வணக்கம் நேயர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனி முன்னாள் அதிபர் ஹோர்ஸ்ட் ஹோக்லர் காலமானார். பிரான்சில் அகதிகள் அட்டகாசம், மருத்துவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. சுவிஸில் ஏதிலி கோரிக்கையாளரின் எண்ணிக்கை வீழ்ச்சியடையும் என எதிர்பார்ப்பு. பிரித்தானியா மீண்டும் ஐரோப்பிய ஒன்றிய பக்கம் சாய்கிறதா? உருவாகியுள்ள அச்சம். கடும் நெருக்கடியில் கிரேக்க வேளாண் மக்கள். ட்ரம்பின் நிறுவனத்தில் முதலீடு செய்த சுவிஸ் அரச வங்கி. லண்டனின் தெருக்களில் வசிப்பவர்களின் எண்ணிக்கை 26% அதிகரிப்பு. புதிய அதிர்ச்சி தகவல். ட்ரோன் போர் விமானம் குவிப்பு. ரஷ்யா நேட்டோ உறுப்பு நாடு இடையே வெடிக்கும் போர் பதற்றம். இனி விரிவான செய்திகள். ஜெர்மனி முன்னாள் அதிபர் ஹோர்ஸ்ட் ஹோக்லர் காலமானார். ஜெர்மனியின் முன்னாள் அதிபர் ஹோர்ஸ்ட் கோக்லர் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். ஜெர்மனி நாட்டின் முன்னாள் அதிபரும் சர்வதேச நாணய நிதியத்தின் முன்னாள் தலைவருமான ஹோர்ஸ்ட் கோக்லர் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். அவருக்கு வயது 81. ஹோர்ஸ்ட் ஹோக்லர் ஜெர்மனியின் அதிபராக 2004 முதல் 2010 வரை பதவியில் இருந்தார். இரண்டாவது முறையாக அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் 2010ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி தனது பதவியை அதிரடியாக ராஜினாமா செய்தார். ஆப்கானிஸ்தானில் நிலைநிறுத்தப்பட்ட ஜெர்மன் இராணுவத்தினரை சந்தித்த பிறகு அவர் அளித்த பேட்டி சர்ச்சையை ஏற்படுத்தியதால் ஹோக்லர் தனது பதவியை ராஜினாமா செய்தார் என்று கூறப்படுகிறது. அந்த பேட்டியில் ஜெர்மனியின் ஏற்றுமதி வர்த்தகத்தை நம்பியிருக்கும் ஒரு நாட்டில் ஜெர்மனியின் இராணுவத்தை நிலைநிறுத்துவதன் மூலம் நமது நாட்டின் நலன்களை பாதுகாக்க முடியும் என்று ஹோக்லர் கூறியிருந்தார். இதனால் ஆப்கானிஸ்தானில் ஜெர்மனி தனது இராணுவ ஆக்கிரமிப்பை மேற்கொள்ள இருப்பதாக பலர் விமர்சித்தனர். ஆனால் சோமாலியா கடற்கரை பகுதிகளை கடற்கொள்ளையர்களிடமிருந்து பாதுகாப்பதற்கான ரோந்து பணி குறித்துதான் ஹோக்லர் பேசினார் என்று அவரது ஆதரவாளர்கள் விளக்கம் அளித்திருந்தனர். பிரான்சில் அகதிகள் அட்டகாசம், மருத்துவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பிரான்சில் மருத்துவர் ஒருவரை தாக்கி அவரிடமிருந்து தொலைபேசி ஒன்றை பறிக்க முற்பட்ட 9 அகதிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் பாதுகிளை மாவட்ட மருத்துவமனையில் இடம்பெற்றுள்ளது. மருத்துவமனைக்குள் கத்தி, இரும்பு கம்பிகள் போன்ற ஆயுதங்களுடன் உள் நுழைந்த 20 வரையான அகதிகள் மருத்துவமனையில் இருந்தவர்களை தாக்கியுள்ளனர். பின்னர் அங்கிருந்த மருத்துவரையும் தாக்கி அவரிடமிருந்து தொலைபேசியினை பறிக்க முற்பட்டுள்ளனர். அதற்கிடையில் காவல்துறையினர் தலையிட்டு நிலைமையை கட்டுப்படுத்தினர். மொத்தமாக 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. சுவிஸில் ஏதிலி கோரிக்கையாளரின் எண்ணிக்கை வீழ்ச்சியடையும் என எதிர்பார்ப்பு. சுவிட்சர்லாந்தில் ஏதிலி கோரிக்கையாளர் எண்ணிக்கை வீழ்ச்சி அடையும் என எதிர்பார்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்து குடியேறிகளுக்கான அலுவலகம் இந்த தகவல்களை வெளியிட்டுள்ளது. இந்த ஆண்டில் சுமார் 24,000 பேர் ஏதிலி கோரிக்கைக்காக விண்ணப்பம் செய்வார்கள் என எதிர்பார்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த எண்ணிக்கையானது கடந்த 2024ஆம் ஆண்டை விடவும் 4,000 குறைவானது என தெரிவிக்கப்படுகிறது. நிலுவையில் உள்ள ஏதிலி கோரிக்கை விண்ணப்பங்களும் குறைவடையும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை விடவும் ஆண்டில் ஏதிலி கோரிக்கையாளர் எண்ணிக்கை 15% அளவில் குறைவடையும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பிரித்தானியா மீண்டும் ஐரோப்பிய ஒன்றியம் பக்கம் சாய்கிறதா? உருவாகியுள்ள அச்சம். ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேற வேண்டுமென பல ஆண்டுகளாக திட்டமிட்டு பிரெக்சிட்டை நிறைவேற்றியது பிரித்தானியா. ஆனால் தற்போது ஆட்சி நடத்தி வரும் லேபர் அரசின் நடவடிக்கைகள் பிரித்தானியா மீண்டும் ஐரோப்பிய ஒன்றிய பக்கம் சாய்கிறதா எனும் கேள்வியை உருவாக்கியுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த பல்கலை மாணவர்கள் மற்றும் தொழில்நுட்ப கல்வி கற்கும் மாணவர்களை ஃப்ரீ மூவ்மெண்ட் ஸ்கேம் என்னும் திட்டம் மூலம் பிரித்தானியாவுக்குள் அனுமதிக்க பிரித்தானிய அரசு திட்டமிட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆனால் அப்படி அந்த மாணவர்களுக்கு அனுமதி அளித்தால் பிரித்தானியாவில் ஐரோப்பிய ஒன்றிய மாணவர்களின் எண்ணிக்கை எக்கச்சக்கமாகிவிடும் என பிரெக்சிட் எதிர்ப்பாளர்கள் அஞ்சுகிறார்கள். பிரெக்சிட் இல்லாமல் ஆகிக் கொண்டிருக்கிறதோ என்னும் அச்சம் அவர்களுக்குள் உருவாகி வருகிறது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் நல்ல ஒத்துழைப்பு வேண்டும் என்பது நாட்டின் நன்மைக்காகவே என அரசு செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் நெருக்கமான உறவு வைத்துக் கொள்வது வளர்ச்சி என்னும் அரசின் முக்கிய இலக்கை அடைய உதவும் என்று அவர் கூறியுள்ளார். கடும் நெருக்கடியில் கிரேக்க வேளாண் மக்கள். அண்டை நாடான பல்கேரியாவுடனான தண்ணீர் ஒப்பந்தம் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் கிரேக்க வேளாண் மக்கள் கடும் நெருக்கடிக்கு தள்ளப்படும் சூழல் உருவாகியுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இரண்டாம் உலகப் போரின் இழப்பீட்டு ஒப்பந்தத்தின் கீழ் 1964 முதல் பல்கேரியாவின் மலைகளிலிருந்து வரும் நீர் அர்த்தா நதியின் குறுக்கே கிரேக்கத்தில் உள்ள எவ்ரோ சமவெளியின் 50,000 ஏக்கர் நிலப்பரப்பில் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த ஒப்பந்தம் கடந்த ஜூலை மாதத்துடன் காலாவதியானது. பல்கேரியா தனது சொந்த தேவைகளை மதிப்பிடுவதால் அந்த ஒப்பந்தமானது புதுப்பிக்கப்படுமா என்பது கேள்விக்குறியாக மாறியுள்ளது. இந்த நிலையில் கோடை காலத்திற்கு முன்னதாக ஒரு ஒப்பந்தத்தை பெறுவதற்கு அரசாங்கம் விரைவாக செயல்படவில்லை என்று குற்றம் சாட்டி கிரேக்க விவசாயிகள் இந்த வாரம் வடக்கு நகரமான கஸ்தானிஸை முற்றுகையிட்டனர். ஆனால் பல்கேரியாவில் தற்போதைய அரசியல் ஸ்திரமின்மை மற்றும் அடுத்த கட்ட இடைக்கால அரசாங்கங்கள் பேச்சுவார்த்தைகளை முடக்கியுள்ளதாக கிரேக்க எரிசக்தி மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சு அதிகாரிகள் கூறுகின்றனர். டிரம்பின் நிறுவனத்தில் முதலீடு செய்த சுவிஸ் அரச வங்கி. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நிறுவனத்தில் சுவிட்சர்லாந்தின் அரச வங்கி முதலீடு செய்துள்ளது. சுவிஸ் தேசிய வங்கி இவ்வாறு டிரம்பின் ஊடக நிறுவனத்தில் முதலீடு செய்துள்ளது. இவ்வாறு முதலீடு செய்தமை தொடர்பில் அரசியல் வட்டாரத்தில் வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
வங்கியின் முதலீட்டுக் கொள்கை நெறிமுறைக்கு உட்பட்டதா என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. குறித்த வங்கி டிரம்பின் நிறுவனத்தில் 1.78 மில்லியன் டாலர்களை முதலீடு செய்துள்ளது. ட்விட்டருக்கு பதிலீடாக டிரம்பினால் உருவாக்கப்பட்ட ட்ரூத் சமூக ஊடக நிறுவனத்தில் இவ்வாறு சுவிஸ் வங்கி முதலீடு செய்துள்ளது. லண்டனில் தெருக்களில் வசிப்பவர்களின் எண்ணிக்கை 26% அதிகரிப்பு. புதிய அதிர்ச்சி தரவுகள். 2024 லண்டனில் வீடற்று சாலையில் இருக்கும் பொதுமக்களின் எண்ணிக்கை அதிகரித்து இருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. லண்டனில் ஒருங்கிணைந்த வீடற்றோர் மற்றும் தகவல் வலையமைப்பு 2024ஆம் ஆண்டின் இறுதியில் தெருக்களில் தூங்கும் நபர்களின் எண்ணிக்கையில் ஆண்டுக்கு ஆண்டு 5 வீத அதிகரிப்பு இருப்பதாக அறிக்கையில் தெரிவித்துள்ளது. 2024இன் இறுதி காலாண்டில் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை லண்டனில் வீடற்ற மக்களுடன் பணிபுரியும் மீட்பு குழுக்கள் 4612 பேரை வீடற்றோராய் எண்ணியுள்ளது. இவர்களில் தோராயமாக பாதி பேர் மனநல தேவைகளை கொண்டவர்களாக மதிப்பிடப்படுகிறார்கள். ஒட்டுமொத்தமாக வீடற்றோரின் எண்ணிக்கை அதிகரித்தாலும் குறிப்பாக கவலை அளிக்கும் புள்ளி விவரம் என்னவென்றால் தெருக்களில் வசிப்பவர்களாக கருதப்படுபவர்களின் எண்ணிக்கை 26% அதிகரித்துள்ளது. இருப்பினும் ஒரு சிறிய சாதகமான செய்தியாக முதன்முறையாக வீடற்ற நிலையை அனுபவிப்பவர்களின் எண்ணிக்கை 7% குறைந்துள்ளது. வீடற்றோர் தொண்டு நிறுவனமான செயின்ட் முங்கோஸின் தலைமை நிர்வாக அதிகாரி எம்மா ஹார்டட் லண்டனின் வீடற்றோர் புள்ளி விவரங்களில் தொடர்ச்சியான அதிகரிப்பு வருவது குறித்து ஆழ்ந்த கவலைகளை வெளியிட்டுள்ளார். ட்ரோன் போர் விமானம் குவிப்பு. ரஷ்யா நேட்டோ உறுப்பு நாடு இடையே வெடிக்கும் போர் பதற்றம். உக்ரைன் மீதான போர் நடவடிக்கையால் நேட்டோ நாடான ரோமானியா மற்றும் ரஷ்யா இடையே மோதல் ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து வருகிறது. இந்த போர் தொடங்கி மூன்றாவது ஆண்டு முடிய போகிறது. இன்னும் முடிவு என்பது வரவில்லை. உக்ரைனுக்கு அமெரிக்கா உள்பட பல நாடுகள் உதவி வருகின்றன. ரஷ்யா மீது அமெரிக்கா உள்பட மேற்கத்திய நாடுகள் பொருளாதார தடைகளை விதித்துள்ளன. இதனால் ரஷ்யா போரை விடாமல் தொடர்ந்து வருகிறது. விரைவில் உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிற நிலையில் தற்போது ரஷ்யாவுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த நாட்டின் பெயர் ரோமேனியா. ரஷ்யாவும் ரொமேனியாவுக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் என்பது இருந்து வருகிறது. இரு நாடுகளும் எல்லைகளை பகிர்ந்து கொள்ளவில்லை. ஆனாலும் ரஷ்யா ரொமேனியா இடையே மோதல் என்பது தொடர்ந்து வருகிறது. இதில் ரொமேனியா என்பது நேட்டோ அமைப்பில் உள்ளது. இதுவும் ரஷ்யா ரொமேனியா இடையேயான மோதலுக்கான காரணங்களில் ஒன்றாகும். ஏனென்றால் ரஷ்யாவுக்கு நேட்டோ என்றாலே பிடிக்காத நிலை உள்ளது. உக்ரைனும் நேட்டோவில் சேர முயன்றதால் தான் அந்த நாடு மீது ரஷ்யா தாக்குதலை தொடங்கியது. இப்போதும் ரஷ்யா உக்ரைன் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகிறது.